Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வீடு புண்ணியாச்சனை வச்சிருக்கிறோம்னு சொல்லி உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு வந்திருக்கிறோம். கரெக்டாக 1 வீக் முன்னாடி வந்து, அதாவது திங்கக்கிழமை புண்ணியாச்சனா, அதுக்கு ஒரு 7-8 நாள் முன்னாடி அந்த சாட்டர்டே தான் ஊருக்கு வந்தோம். வந்து பார்த்தா ஒரு வேலையுமே நடக்கல. முக்கால்வாசி வேலை பார்த்தீங்கன்னா பெண்டிங் தான் இருக்குது. இந்த ஷெல்ஃப் எல்லாம் வைக்கணும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் தளம் போடணும், வெளியே பாத்ரூம் கட்டணும், அதுக்கப்புறமா இன்னொரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா டைல்ஸே ஓட்டல சைடில், அதுக்கப்புறமா எலக்ட்ரீஷியன் வேலை முடியலை, அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணணும், பிளம்பர் வேலை முடியலை, எல்லாமே பெண்டிங் வச்சிருந்தாங்க. இன்னும் நாங்கள் இந்த கிச்சனில் கீழெல்லாம் ஷெல்ஃப் தர சொன்னோம், அதெல்லாம் இன்னும் கொடுக்கல. நிறைய வேலை வந்து பெண்டிங் இருக்கு. சிங்க் அது கூட வைக்கல இன்னும். நீங்க வந்து முன்னாடியே கொஞ்சம் இன்ஜினியரை டைட் பண்ணி வேலை வாங்கிடுங்க. ஏன்னா இந்த ஒரு 1 வீக் ஃபுல்லா பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு நிறைய வேலை, அதாவது நிறைய அலைச்சல் ஆயிடுச்சு. புண்ணியாச்சனுக்கு தேவையான திங்ஸ் வாங்கணும், அதுக்கான ஏற்பாடு, அதாவது ஃபுட்டு ரெடி பண்ணணும், மற்ற இந்த டேபிள் சேர் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், மாலை வாங்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருந்துச்சு. அது இல்லாமல் இங்கே வேலை பார்க்குறாங்களான்னு பார்க்கணும், இவங்களுக்கு டீ கொண்டாந்து தரணும், அவ்வளோ வேலை இருந்துச்சு. அதனால முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஜினியரை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சீக்கிரமாக முடிக்க வைக்க பாருங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு நாளை நம்ம என்ஜாய் பண்ணணும்ல. அதனால இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போ எடுத்தோம்னா பந்தக்கால் போடுவோம்ல, அதுக்கு வந்து சும்மா ஒரு பூஜை மாதிரி பண்ணுவாங்க, அதுக்காக எடுத்த வீடியோ தான் இது. கரெக்டாக திங்கக்கிழமை புண்ணியாச்சுன்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வெள்ளிக்கிழமை போட்டோம். மேபி ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல. நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பந்தக்கால் போறதுக்கு திங்ஸ் என்னென்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல சாமி கும்பிட்றதுக்கு வாங்குவோம்ல, தேங்காய், பழம், சூடம் பத்தி, வெத்தலை பாக்கு அதெல்லாம் வாங்குவோம்ல, அது வாங்கிக்கோங்க. அப்புறம் ஸ்வீட் ஏதாவது தரணும் வரவங்களுக்கு நாங்கள் சும்மா சாக்லேட் மட்டும் வாங்கிட்டோம். அது நாங்கள் வாங்கி வைக்காம திடீர்னு போய் அப்பதான் வாங்கிட்டு வந்தோம் எங்களுக்கு தெரியாம. அதுக்கப்புறம் மஞ்சள் தேவைப்படும், அது வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறையாவே தேவைப்படும், ஏன்னா புள்ளார் பிடிச்சி வைப்பாங்க. இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து அந்த புள்ளார் தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மஞ்சள், அதுக்கப்புறமா முக்கியமா மாயலை தேவைப்படும். இதெல்லாமே முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பேர்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நவதானியம். இப்போல்லாம் நவதானியம் வந்து உங்களுக்கு பேக்கெட்லேயும் கிடைக்குது, இல்லை லூஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு தருவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, இந்த இங்கேயும் கொஞ்சம் சொட்டையா இருக்குது மச்சான். இந்த இந்த இடத்துல
அது ஊற்றுனா காஞ்சி போகும்.
எங்கே
இந்த இந்த அந்த அது
அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சாங்கியத்துக்கு ஊற்றுறதான தண்ணி. இது பல பலன்னு கழுவுறதெல்லாம் வேண்டியதில்லை.
ஆமாம், காயுது உடனே.
யார் இறங்கி.
இப்போ புள்ளார் பிடிச்சி வச்சுட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா மீதி இருக்கிற மஞ்சள் எல்லாமே கரைச்சிட்டு அந்த கட்டை ஃபர்ஸ்ட் வைப்போம்ல பந்தக்கால் போடுறதுக்கு, அந்த கட்டையில ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா தண்ணி ஊற்றி அதை வாஷ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்குள்ள டக்குன்னு காஞ்சிருச்சு அது. அதுக்கப்புறமா அந்த கட்டையில வந்து உங்களுக்கு ஃபுல்லா மஞ்சள் தடவுவாங்க. இந்த ப்ரொசீஜர்லாம் பந்தல் போட வர்றாங்கல்ல அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் முன்னாடியே என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்க அந்த ஃபங்க்ஷன் டைம்ல அங்க இங்கேன்னு ஓடிட்டு இருக்க முடியாது இல்ல, அதனால நான் சொல்றேன் உங்களுக்கு. அதெல்லாம் மாயலை பார்த்தீங்கன்னா மேலே அந்த பந்தக்கால் போடுவோம்ல, அங்கே மேலே வந்து கட்டுவாங்க. அதுக்காக இதே ப்ரொசீஜர் தான் வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு பந்தக்கால் போடும்போது இதே தான் பண்ணுவாங்க. மேபி அதில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். மாயலை கட்டிட்டா அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு அப்படியே நான் லைவாக தான் போட்டிருக்கேன்.
அவ்வளவுதான் சாமி. கொண்டா கை கொண்டா.
குடி கும்மி. Right right right.
3 தடவை ஊற்றணுமா?
ஊத்திடு, ஊத்துடா.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான்.
எல்லாரும் ஊற்றணுமா?
எல்லாரும் ஊத்தணுமா?
ஊத்துங்க, அப்புறம் இருக்கிறவங்க ஊத்துங்கப்பா.
தெரியல, அதனால தான் கேக்குது.
வா சுவாதி.
போ ஊத்துங்க, நீங்க ஊத்துங்க.
ஏய் தொடைக்காத.
தொடச்சிட்டா அவ அப்படியே.
உங்க அம்மா துவைச்சுக்கோ.
அவ்வளவுதான் அந்த ட்ரெஸ்.
இருங்க, நீங்க கவரே ஆகல.
வா கிருபு.
போ ராஜி,
நீங்க ஊத்துங்க.
அட வா கிருபு.
நீங்க ஊத்துங்க.
இல்ல, பாரு. நீங்க அம்மா ஊத்துன, நீங்க ரெண்டு பேரும் ஊத்துனீங்கன்னா பொம்பளைல 5 பேர் ஆயிக்கும். இவரும்
அண்ணனும் ஊத்துனோம்னா ஆம்பளையில 2 பேர்.
7 பேர் ஆயிக்கும்.
வா.
7 பேர் ஊற்றணுமா?
அந்த இந்த நம்பர்ல ஊத்தணும். Odd number.
Sister. வா.
பால் ஊத்துவாங்க.
பாப்பாவோட சேர்த்து தானே.
பாப்பாவோட சேர்த்து 5 பேர் ஊத்தி.
அவர் வருவார்.
தலைவரே
அவர் வருவார். நீங்க வாங்க, நீங்க போய் ஊத்துங்க.
4 தான் ஊத்தி இருக்குது.
4 இல்ல 5
அஞ்சாச்சு.
ஆமா ஆமா, சித்தி.
இல்ல ஊத்துங்க ஊத்துங்க. ஒன்னா நம்பர் பாருங்க.
இன்னொரு ஆள் கூப்பிட்டுக்கலாம்.
போங்க.
ஊத்துங்க.
போடு.
ஆனா வாங்கினேன்.
அவர் ஊத்தல.
அவர் ஊத்துனா 12 ஆயிக்கும்.
இன்னொருத்தர் கூப்பிட்டுக்கலாம். ஊத்து.
13 ஊத்துறது? ஆ?
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து.
13?
இன்னும் 2.
இல்லை, 11 போதும் விடுங்க.
இதோட 12.
இல்ல, இதோட 11.
11ஓட முடிச்சுக்கலாமா? ஃபுல்லா ஊத்தி ஊத்தி.
புடி சுவாதி.
engineer கூப்பிடு.
நீ தானே பிடிக்கிற இல்லையா?
யார் வேணா
அட நீ யாரு? வா சௌந்தர்யா வா.
அப்படி இல்ல.
இட்லி சேர்த்து வேண்டாம் நீ.
எண்ணிக்கையை மட்டும் பார்த்துட்டு பத்தாவது கால் கூப்பிட்டுக்கலாம்.
வாடி வாடி தொடுறி.
இங்க வா, இது தூக்கலாம்.
தூக்கு
1 2 3 4
9ஆச்சு. சும்மா புடிங்க. புடிங்க, அதை புடிங்க.
அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சின்ன பையனை
டேய் புடிடா.
அண்ணா வாங்க.
எத்தனை பேர் பாருங்க?
எத்தனை?
என்ன?
1 புடி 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 புடி.
தொட்டு கொடுதாங்க.
அது வீடியோ ஓடிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்புறம் என்ன வேணும்?
இப்படி திருப்பி வை.
9 4 10
அது தெரியுதான்னு பாரு.
10 11. என்ன சேர்த்துனீங்களா?
இரு. 2 4 6 8 10. ஒருத்தர் வேணும். அண்ணா நீங்க புடிங்க. நீங்க புடிங்க. அவ்வளவுதான். உங்களோட சரியா போச்சு. 11.
புடிங்க புடிங்க.
லட்டு வா லட்டு. லட்டை புடி லட்டு. லட்டெல்லாம் கணக்குல எடுத்துக்கலாம்.
பார்த்து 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 தொட்டு கொடுத்தீங்கன்னா போதும். கீழே தொட்டு கும்பிட்டுறதாங்க.
வேலை கட்டிட்டாரா?
ரைட்டு. புடி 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 புடி. எல்லாரும் பிடிக்குங்க.
ரெண்டு கையிலையும் முடி, ரெண்டு கையிலையும் முடி, ரெண்டு கையிலையும் முடி, ரெண்டு கையிலையும் முடி.
லட்டு மண்ணு போடுறியா?
மண்ணு போடு.
அப்படியே வெள்ளை சட்டை ஓட்டிருக்கிறவங்கெல்லாம் மேலே தடவிக்கிறீங்க, கையை கழுவக்கூடாது.
பத்தர் பத்தர்ல காக்கேங்க.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு ஃபங்க்ஷன்.
லட்டே.
இது வரையும் உட்காந்து மெல்லமா தள்ளு.
ஆனா இந்த லட்டு பாலக்காடுல இருந்து எல்லா காலுக்கும் வந்துருச்சுமா.
அவ்வளோதான்.
ரெண்டாவது தடவை இந்த மாதிரி போடுறோம். விஜய் கல்யாணத்துக்கு ஒன்று போட்டோம்.
விஜய் கல்யாணத்துக்கு நாங்க தான் தூக்கி வச்சோம்.
ஏ உளுந்துரு, இன்னும் கீழே இது இருக்காது.
கிரிப்பா இல்ல, கீழே இன்னும் ஆடுது.
ஒரு
விடுங்க விடுங்க, எல்லாம் எல்லாம் விடு, கையெடு.
விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ஆடுங்க.
அவ்வளோதான்.
பாப்பு தட்டி தள்ளி வந்து கொஞ்சம் இங்கிட்டு வா. இங்கிட்டு வந்து வா, தொட்டுறாத.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
இங்கிட்டு வா பார்த்தாங்க.
சரி, சாக்லேட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும் என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறோம். அந்த குழியில வந்து ஃபர்ஸ்ட்டு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த கட்டையை வச்சு ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு.
செதறிடுச்சு.
எந்திரி, இங்க வேற பத்தி சுட்டு வச்சிரும்.
இந்த பக்கம் வா.
பொட்டு வை.
போட்டா வச்சாச்சு வச்சாச்சு.
சந்தனம் வை.
முட்டாய் வைக்கவே இல்லை.
ஆ சரிங்க சரிங்க, அதை சொன்னாருங்க சொன்னாருங்க.
பாப்பாக்கு ஒரு முட்டாய் கொடுத்துருங்க.
Okay okay.
Sakki
எல்லாத்தையும் போட்டுருக்குது.
ஏலக்காய் டேஸ்ட்டாக இருக்கு.
ஜாலி ஜாலி. ரெண்டு சாக்லேட்டு அத்தை கொண்டு தாடி. அதெல்லாம் கேட்டாலும் கொடுத்துரும் எல்லாத்துக்கும். ஒரு விசித்திர பிறவி.
சௌந்தர்யா, சந்தனம் கும்பிடுத்த.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் போல் எடுத்த வீடியோ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வந்து பந்தல் போட்டாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வாசல் இருக்குது. அதாவது எங்களுது கார்னர் சைட்டு, அதனால அந்த பந்தல் போடுறாங்களா அது வந்து கிழக்கா சைடு பார்த்தது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியுது பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு தெற்க சைடு, அதாவது சவுத் சைடு. ஆக்சுவலாக எல்லாருமே கிழக்க சைடு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த பக்கம் பந்தல் போட்டோம். கடைசியில் பார்த்தா எல்லாரும் இந்த வழியில தான் உள்ள வராங்க. ஏன்னா இதான் வந்து மெயின் ரோடு. பந்தல் போட்டிருக்க சைடு பார்த்தீங்கன்னா சைடு. இன்னும் 3 நாள் தான் இருக்குது ஆக்சுவலாக இதுக்கு புண்ணியாச்சனைக்கு. அது வரைக்குமே பாருங்களேன் வெளியெல்லாம் வந்து எந்த ஒரு வேலையுமே பார்க்காம மேலே இப்போ தான் ஷெட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பந்தல் சுற்றி வந்து உங்களுக்கு பச்சை ஓலை இருக்குல்ல, அது வச்சு கட்டுவாங்க. அந்த வேலை முடியல, வெளியே தளம் போடல, உள்ள க்ளீன் பண்ணலை, அதாவது அப்படி அப்படியே இருக்குது. ஒரு சில வேலை மட்டும் முடிச்சுங்க. பாத்ரூம் வந்து கட்டிட்டாங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு வந்து பாத்ரூம் வெளியே ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு அது வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கிச்சன் ஷெல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைக்காம இருந்தாங்கல்ல, அது வந்து வச்சுட்டாங்க. எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்தீங்கன்னா பாதியில நிற்கிது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிச்சன் ஷெல்ஃப் வந்து 3/4 அடி மட்டும்தான் வித்து வச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம வந்து மளிகை சாமான் மட்டும்தான் அதில் வைக்க முடியும். மற்றபடி வந்து நம்ம வேற ஏதாவது பாத்திரம்லாம் வைக்கிறதுனா இடம் பத்தாது. அதனால வந்து ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பெருசா வரும்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் பார்த்தா ரொம்ப சின்னதாக வந்துச்சு. நான் ஃபர்ஸ்டே இது வந்து டவுட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஜினியர்கிட்ட சொல்லி மேலே இருக்க 2 ஷெல்ஃபாவது கொஞ்சம் வெளியே இழுத்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால தான் வந்து அந்த மேலே இருக்கிற ஷெல்ஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே தள்ளின மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கை ஒட்டி வந்து உங்களுக்கு இந்த சைடு, அதாவது நார்த் சைடு தானே வரும். இந்த சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இந்த இடத்துல கொஞ்சம் கேப் விடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பாருங்களேன், ஒரு 2 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு வச்சுட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது வழியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிடும். கன்ஃபார்மா நீங்க அந்த இடத்துல பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வைப்பீங்க. ஸோ தண்ணி ஒரு வாஸ்துக்காக சும்மா லைட்டா அந்த இடத்துல ஓட்டை இருந்தா போதும். ஆனா எதுக்கு இவ்வளோ பெரிய ஓட்டை வச்சாங்கன்னு தெரியல. சிங்கெல்லாம் மாட்டிட்டாங்க. முன்னாடி வீடியோல பாத்தீங்கன்னா சிங்கெல்லாம் மாட்டியிருக்க மாட்டாங்க. சிங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பைப் கனெக்ஷன்ஸ், அதாவது பிளம்பர் வேலை மட்டும் இருக்குது. அப்புறம் நீங்கள் இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டிடுங்க மேலே வரைக்கும். அந்த லாஃப்ட் இருக்குல்ல அதை மட்டும் விட்டுட்டு மற்றபடி கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டிடுங்க. ரெண்டாவது கிச்சனுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒயிட் டைல்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ரெண்டலுக்கு தான் விட போகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி சாண்டில் கலர் மாதிரி தான் வாங்கியிருக்கிறோம். இதுவும் நல்லா தான் இருக்குது டைல்ஸ். ஆக்சுவலாக நாங்கள் சூஸ் பண்ணது டைல்ஸ் ஏற்கனவே போய் பார்த்தது எல்லாமே நான் வீடியோஸ் போட்டிருக்கிறேன். நாங்கள் போய் செலக்ட் பண்ணதில்ல. இன்னும் இந்த விண்டோக்கு பார்த்தீங்கன்னா கிரில் வைக்கல, நிறைய வேலை பெண்டிங்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் நான் டைல்ஸ் ஒட்ட சொன்னேன். ஆனால் அவங்க என்னன்னு தெரியல, மேலே வரைக்கும் ஒட்டவே இல்லை. நானும் ஸ்டார்டிங்ல கவனிக்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல தெரிஞ்சு மேலே வரைக்கும் ஒட்டல. ரெண்டாவது கீழேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் டைல்ஸ் ஒட்டலை, என்னன்னு தெரியல. இதெல்லாம் கரெக்ஷன் வந்து அப்போதைக்கு வந்து நமக்கு ஞாபகம் வரதெல்லாம் நம்மளால கரெக்ஷன் சொல்ல முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி எல்லாம் வந்து நம்மளால கரெக்ஷன்ஸ் வந்து சொல்ல முடிய மாட்டேங்குது. இந்த ஷெல்ஃப் தான் நான் சொன்னேன் பாருங்களேன். இந்த ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு, அரை அடி தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அடிக்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எக்ஸ்டெண்ட் பண்ணி விட சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார்னர்ல வந்து நோசிங் பண்ணணும். அதாவது ஷார்ப்பாக இருக்குல்ல, அது வந்து நீட்டாக நோசிங் பண்ணணும். அதை பெண்ட் பண்ணுவாங்க அந்த இடத்துல, ஒரு கட் பண்ணிட்டு மிஷின் வச்சு பெண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவ்வளோதான் மண்டையில இடிச்சிரு, கீழே கீழே குமிஞ்சு எழுந்திருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. இன்னும் இந்த டைல்ஸ்லாம் கட் பண்ணி விடணும். அந்த வேலையெல்லாம் நிறையா இருக்குது. எதுவுமே முடிச்சே வைக்கல அவங்க. நிறையா வேலை, டைமிங் தான் பெரிய பிரச்சனையாவே இருக்குது. அது எல்லாமே வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. என்ன இருந்தாலும் வந்து நம்ம இருந்து பார்க்கறத விட வந்து நம்ம இன்ஜினியர் கிட்ட கொடுத்தோம்னா கொஞ்சம் இதுதான் பிரச்சனை. நம்ம இருந்து பார்க்குறோன்னா டக்கு டக்குன்னு அந்த வேலையை பாருங்க, இந்த வேலையை பாருங்கன்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம். இது மொத்தமாக கான்ட்ராக்ட் விட்டனால தான் இந்த பிரச்சனை. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உள்ளே முடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு கோட்டிங் கொடுக்கணும். அதனால அது வந்து புண்ணியாச்சனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கோட்டிங் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் ஷேடு, ஒரு பெட்ரூமுக்கு வந்து க்ரீன் ஷேடு இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அதுலாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட்லேயே நாங்கள் ஒரு பக்கம் கொஞ்சம் டார்க்காகவும் மீதி 3 பக்கம் லைட் ஷேடு வர்ற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அது அது இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்க்கு நடுவில் வர கேப். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஹோல் மாதிரி வச்சுட்டோம். ஏதாவது திங்ஸ்லாம் வேணும்னா மேலே லாஃப்ட் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃப் மாதிரி வச்சிருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா பாத்ரூமு. பாத்ரூமுக்கு வந்து இந்த மாதிரி தான் டைல்ஸ் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னும் பைப் கனெக்ஷன்லாம் தரல. ஏன்னா வந்து உள்ளே இருக்கிற பாத்ரூம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம், புண்ணியாச்சனை வச்சுருக்கிறதுனால உள்ளே இருக்கிற பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப வந்து டர்ட்டி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற பாத்ரூம் மட்டும் தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணி தர சொல்லிக்கிறோம். உள்ளே இருக்கிற பாத்ரூம்க்கு வந்து ஆக்சுவலாக கதவே நாங்கள் போடல. அது வந்து உங்களோட விஷயம். நாங்கள் வந்து அந்த மாதிரி எல்லாரும் வந்து யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் க்ளீனாக எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நாங்கள் வந்து உள்ள பாத்ரூம் வந்து ரெடி பண்ண வேணாம்னு சொல்லிட்டோம். நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து நான் தனியாக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன். என்னென்ன வந்து பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவே போடுறேன். இதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இது வந்து பெயிண்டே பண்ணல அப்போ, அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். எனக்கு ஷெல்ஃப் தான் வந்து கொஞ்சம் பெருசாக இல்லாமல் சின்னதாக இருக்குதோ அப்படின்ற மாதிரி ஃபீலு. ஏன்னா வரவங்க வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஷெல்ஃப் வேணும்னு யோசிப்பாங்கல்ல, அதனால. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. மீதி ஈவினிங் நடந்தது அதுக்கப்புறமா கண்டினியூஷனாக வந்து நான் அடுத்த வீடியோவில் போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.